பொன்னேரி நகராட்சி பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து ஆரணி ஆற்றில் தண்ணீரை வெளியேற்ற எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு கைதான நூறுக்கும் மேற்பட்டோரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் இது தொடர்பாக அமைச்சரை நேரில் சந்தித்து பிரச்சினைகளை முறையிட்டு தீர்வு காண்பதாக உறுதியளித்தார்.
சட்டத்துக்கு புறம்பாக மக்களை கைது செய்வது, கைது செய்யும் போது இது போன்ற நடைமுறைகளை வன்மையாக கண்டிக்கிறேன்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகின்றன. பாதாள சாக்கடை திட்டப் பணிகளில் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து ராட்சத குழாய்கள் மூலம் தண்ணீர் ஆரணி ஆற்றில் வெளியேற்றுவதற்கான பணிகள் நேற்று தொடங்கின. கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து ஆற்றில் தண்ணீரை வெளியேற்ற பொதுமக்கள் நேற்று முதல் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இரண்டாவது நாளாக இன்று சின்னக்காவனம் கூட்டுச்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கழிவு நீரை ஆற்றில் வெளியேற்றுவதால் பொதுமக்கள், கால்நடைகள் மற்றும் விவசாயத்திற்கு பயன்படுத்தும் குடிநீர் மாசடைந்து நிலத்தடி நீர் பாதிக்கும் அபாயம் இருப்பதாக புகார் தெரிவித்தனர். இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை காவல்துறையினர் தரதரவென இழுத்துச் சென்று பேருந்தில் ஏற்றி கைது செய்தனர். பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட மறுத்த நிலையில் பெண்கள், ஆண்கள் என பாரபட்சமின்றி தரதரவென இழுத்துக் கொண்டும் குண்டு கட்டாக தூக்கிச் சென்றும் நூறுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் பேருந்துகளில் ஏற்றி திருமண மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது பெண் ஒருவர் மயங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டத்தில் பொன்னேரி வட்டாட்சியர் சோமசுந்தரம் மக்களை விரட்டி விரட்டி சென்று இழுத்து கைது செய்து பேருந்தில் ஏற்றினார். காவல்துறையை போன்று வட்டாட்சியர் மக்களை ஓடி துரத்தி துரத்தி இழுத்து கைது செய்தார். தொடர்ந்து காவல்துறையினர் நூறுக்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டு இரண்டாவது நாளாக பொதுமக்கள் எதிர்ப்பையும் மீறி குழாய் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளுக்காக குவிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு நிலவியது.
இதனிடையே கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்ட மக்களை பொன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரச்சினைகள் குறித்து நாளை சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை நேரில் சந்தித்து பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
பொன்னேரி நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஏழு வார்டுகளிலும் உள்ள கழிவுநீர் சம்பந்தப்பட்ட எஸ்டிபி என்று சொல்லக்கூடிய அங்கிருந்து சுமார் லட்சுமிபுரம் டேம் வரையும் ஒரு பத்து பதினைந்து ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் அந்த தண்ணீரை ஆரணி ஆற்றில் விடுவதினால் எங்களுக்கு குடிநீர் மற்றும் விவசாயம் பாதிக்கப்படுவதாக அவர்கள் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்த இன்று அதன் பேரில் காவல்துறையினரால் இப்போது கைது செய்யப்பட்டு அவர்கள் இங்கே அடைக்கப்படுகிறார்கள். இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து, மாண்புமிகு நம்முடைய அமைச்சரை சந்தித்து, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம், விவசாய பெருமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த திட்டத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து வரும் காலங்களில் மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் செய்து கொடுக்க நாளை அமைச்சரை சென்று நேரில் பார்க்கலாம் என்று முடிவு செய்துள்ளோம். அதே போல இங்கே கைது செய்யப்பட்டுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் பேசியிருக்கிறோம். இன்னும் சில மணி நேரங்களில் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். மேற்கொண்டு பொதுமக்கள் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் அதிகாரிகள் பிரச்சனைகளை கவனமாக கையாண்டு பொதுமக்கள் போராடாத வரையில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கையாள வேண்டும் என்று ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் லட்சுமிபுரம் என்பது ஆரணி ஆற்று கரையோரம் உள்ள பல்வேறு கிராமங்களுக்கு அங்கிருந்து மட்டுமே குடிநீர் செல்கிறது. அதை கருத்தில் கொண்டு அதிகாரிகள் கவனமாக இந்த பிரச்சனைகளை கையாள வேண்டும் என்று மீண்டும் அவர்களுக்கு அறிவுறுத்தி மக்களின் சார்பாக நான் இந்த பிரச்சனையை இரண்டு மூன்று நாட்களில் தீர்த்து வைப்பேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.